நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம்? பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி, இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine.
இங்க பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இது வச்சிருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கறனால இத்தினூண்டு இருக்கு. ஆனா இதை விட பெருசா இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சிருப்பாங்க அவங்க எல்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொக்கிஷ பெட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்ப இது பாருங்க, இதுல வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க, ரெட் கிளாத். இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ள நீங்க ஒரு கிரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத் கூட நீங்க வச்சுக்கலாம். இத இதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு, இது வந்து நம்ம கோவில்ல வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது இது. நான் அந்த போட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒண்ணு, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு. பாத்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸ், அந்த ஸ்டோன்ஸையும் இதுல வச்சிருக்கேன். அவ்வளவுதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேல நீங்க வந்து உங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க. பத்து ரூபா கூட வைக்கலாம். நீங்க பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்க எண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுல எல்லாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதுல ஒரு சாண்டல் பீஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கூட நான் இதுல போட்டேன் பாருங்க. இது இவ்வளவுதான். இந்த பெட்டியில நீங்க வந்துட்டு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது.
அதாவது எப்போ பாரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையும் ஒரே குடும்பத்தில் குழப்பமும், எங்கேருந்தாவது ஒரு பிரச்சனை உருவெடுத்து வந்துட்டே இருக்கும். திருஷ்டி தடங்களாக இருக்கும். பசங்க சரியாக படிக்காது, சின்ன குழந்தைங்க இருந்தால் தூங்காது, வீட்லேயே பெரியவங்களுக்குள்ள ஒரே அடிதடி சண்டையாக இருக்கும். ஒன்றுமே காரணமே இருக்காது, ஒரே அடிதடி சண்டையாகவும் ஒரே பிரச்சனையாகவும் இருக்கும். இது வந்து மற்றவங்களோட கண் திருஷ்டி, மற்றவங்க ஏதாவது ஏதாவது நமக்கு பொறாமையில் செஞ்சுருப்பாங்க, நம்மளை பற்றி ஓவர் திங்கிங்கில் இருப்பாங்க, நம்ம நல்லா இருக்கோமேன்னு வயத்தெரிச்சலில் இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறதுனால தீய சக்தி இருக்கும். இதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இந்த தாயத்து. இந்த தாயத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு இதோட சுவிட்ச் வேர்டு மந்திரம் சொல்லித்தரேன். உங்களை வந்து தீய சக்தியிலேருந்து காப்பாற்றிக்கோங்க. வீட்டில் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக பணவரவு அதிகரிக்கும், வியாபாரம் அதிகரிக்கும். அதோடு இல்லாமல் உங்கள் வீட்டில் எந்த விதமான தடங்களே இல்லாமல் அழகாக ஸ்மூத்தாக போகும். குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷமாகவும் இருக்கும். ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் அதை கொடுத்துட்டிங்கன்னா போதும்.